திருச்சிற்றம்பலம். நம்ம அறிவொளி சபையில நம்ம தினமும் ஒரு சைவ சித்தாந்த சாஸ்திர விளக்கமும் தேவாரமும் சிந்திச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில உண்மை விளக்கம் திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம்ல ஒவ்வொரு பாடலா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது 26வது பாடல். இதுக்கு முன்னாடி நம்ம 36 தத்துவ விளக்கங்கள் பார்த்தோம். ஆணவம் கன்மம் அப்படிங்கிற இரண்டையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் நான் யார், ஆன்மா அப்படிங்கிற பொருள்ங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம மனவாசகம் கடந்தார் அவரோட குருவாகிய மெய்கண்ட தேவநாயனார்ட்ட கேட்டாங்க. அதற்கு அவர்கள் சொன்னாங்க, ஆன்மா அப்படிங்கிறது அறிவுடைய ஒரு பொருள். ஆனா அதுக்கு எப்படியான ஒரு அறிவு இருக்கு அப்படின்னா சார்ந்துதன் தன்மை கொண்ட அறிவு அப்படிங்கிறத சொன்னாங்க. அதனால பகுத்து அறிந்து நாம் யாரை சார்ந்து இருக்க வேண்டும். ஜடப்பொருளை சார்ந்து இருந்தால் நாம் ஜடமாகத்தான் நம்மளால ஒரு சிந்திக்க முடியும். நமக்கு சிந்திக்கிறது அப்படிங்கிறது அறிவுடைய பொருளை சார்ந்தாதான் நமக்கு அறிவுடைமை அப்படிங்கிறது கெட்டும். ஜடத்தை சார்ந்து இருக்கும் பொழுது அழிவு அப்படிங்கிறது நிச்சயமாகும் அப்படிங்கிறத நமக்கு புரிய வச்சாங்க. அதனால ஒரு பகுத்தறிஞ்சு நம்ம யாரை சார்ந்து இருக்கணும், அறிவுடைய இறைவனை சார்ந்து இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த வலியுறுத்தி சொன்னாங்க. அடுத்தது இன்னைக்கு தத்துவங்களோட தன்மை என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் எடுத்து சொல்றாங்க. தத்துவங்கள் ஆறாறும், இது 26வது பாடல். தத்துவங்கள் ஆறாறும் தம்மை தாம் என்று அறியா எத்தன்மை எண்ணில் இயம்பக்கேள் சுத்தமாம் ஆறு சுவையும் அறியாவே தம்மை தாம் கூறில் அவை இவை போல் கொள் அப்படின்னு ஒரு உவமையோட நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்ப 6 6 அப்படின்னா 36 தத்துவங்கள் பத்தி சொன்னோம். இப்ப இந்த 36 தத்துவங்கள்ல என்னென்ன வருதுன்னா, இந்த பஞ்ச பூதங்கள் வருது, உடம்பு வருது, உடம்புல இருக்கக்கூடிய புத்தி, மனம், சித்தம் எல்லாமே வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வித்யா தத்துவங்கள்ல காலம் நியதியும் வருது. சோ இப்படி இந்த தத்துவங்கள் ஒன்னொன்னு எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா, அவங்க ஒரு உவமை சொல்றாங்க. 6 சுவையையும் பாருங்க. இப்ப இனிப்பு, புளிப்பு அப்படின்னு காரம் அப்படின்னு நம்ம சுவைகள் ஆறையும் நம்ம பிரிச்சு நம்ம இருக்கு, பிரிஞ்சு இருக்கு. ஆனா ஒரு கரும்புக்கு தெரியுமா நாம இனிப்பா இருக்கிறோம் அப்படின்னு? ஒரு மிளகாய்க்கு தெரியுமா நம்ம கார சுவையில இருக்கிறோம்னு? இவை அனைத்தையும் ருசித்து பார்த்து இது இன்ன சுவை அப்படின்னு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளாக நாம் தான் இருக்கிறோம். அந்த பொருள் அது ஜடமாக இருப்ப காரணத்தினால நான் இனிப்பானவன், என்னை சாப்பிடுங்கள் அப்படின்னு அது என்னைக்குமே சொல்ற போறது கிடையாது. அதே மாதிரி மிளகாயோ இல்ல மாங்காயோ என் சுவை இது அப்படின்னு தன்னத்தோட பெருமையை சொல்ல போறது கிடையாது. ஏன்னா அதுக்கு அது தெரியாது, தான் சுவை எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறது அதுக்கு தெரியாது. ஏன்னா அது ஒரு ஜட பொருள். அந்த ஜட பொருளால தன்னுடைய தன்மை என்னன்னு தெரியாது. அப்படிதான் நாமும் இப்ப இந்த உடம்பானதும் இந்த நம்மளுடைய இப்ப புத்தி இருக்கிற எல்லாருக்குமே புத்தி இருக்கு. இப்ப வந்து அந்த புத்திக்கு சொல்லுமா, என்னால நீ 3 லெசன் படிச்சேன்னா என்னால ஞாபகம் வச்சுக்க முடியும், 10 லெசன்ஸ் படிச்சேன்னா ஞாபகம் வச்சுக்க முடியும், நீ படி அப்படின்லாம் நம்ம கிட்ட சொல்லுமா? கிடையாது. நம்ம தான் நமக்கு எது வேணுமோ அதை அந்த புத்தி கிட்ட செலுத்துறோம். அது பதிய மட்டும் தான் வச்சுக்குது. அது ஒரு பதிய வைக்கிற ஒரு பொருளா இருக்கு. அது ஒரு டிவைஸ் மாதிரி. அதை நீங்க வேணுங்கிறப்ப நீங்க தான் எடுக்கிறீங்க வெளியில. அதை நீங்க பயன்படுத்தினா மட்டும்தான் அதை நீங்க பதிய வச்சதோட பொருளாகுது. சோ இப்படி நீங்க ஒரு பொருளை புத்தியில பதிய வைக்கிறீங்க, அதுல இருந்து எடுக்கிறீங்க, உங்களோட சிந்திக்கிறீங்க, பகுத்தறியறீங்க. இப்படி எந்த ஒருவன் 6 சுவையையும் பகுத்து அறிஞ்சு இது இன்ன சுவை அப்படின்னு சொல்றானோ அது மாதிரி ஆன்மாவானது 36 தத்துவங்கள்லையும் இருந்து அந்த தத்துவங்கள்ல இருந்து அந்த பகுத்தறிவை பெற்று இறைவனை உணர்ந்து கொள்கிறது. அதனால இந்த தத்துவங்கள் எல்லாம் ஜடப்பொருள், அவை தான் யார் என்பது அறியாது அப்படின்னு தெளிவா இங்க சொல்லியிருக்காங்க. அதாவது 36 தத்துவங்களும் அதன் இயல்புகளை அறிய மாட்டாது என்பதை நீ நன்றாக புரிந்து கொள். அது தான் இன்ன இயல்புடையவன் அப்படிங்கிறத அந்த தத்துவமானது வந்து அறிந்து கொள்ளாது. இவை அனைத்தையும் செயல்படுத்தி கொண்டிருப்பவன் இந்த 36 தத்துவங்களுக்கும் வேறாக இருந்து நிற்கக்கூடிய நமது ஈசன் சிவபெருமான் ஒருவன் ஆகும். ஏன்னா இவ அனைத்தையுமே மாயா அப்படிங்கிற ஒரு பொருளை கொண்டு இயக்கி வந்து கொண்டிருக்கிறான். அது வந்து சுத்தமாயா அசுத்தமாயா அப்படின்னு 2 இடங்கள்ல இருந்தாலும் ஒவ்வொரு இடங்கள்லயுமே அவன்தான். இப்ப வந்து பிரம்மருக்கு வந்து படைக்கும் தொழில் கொடுக்கிறார் அப்படின்னாலும் அங்க படைக்கும் தொழிலுக்கு தேவையான ஆற்றலையும் அறிவையும் அவருக்கு கொடுக்கக்கூடியவராக இறைவன் தான் இருக்கிறார். திருமாலுக்கும் அப்படிதான். இப்ப வந்து சக்தி வேறு சிவம் வேறு இல்லை, அவருடைய ஆற்றலோட வெளிப்பாடாக அவர் தான் இருக்கிறார். அதே மாதிரி நமக்கு இப்ப நமக்கு வந்து இந்த வினை இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணிட்டோம், நம்மள ஒருத்தவங்களை காயப்படுத்திட்டோம்னா அடுத்தது 2 நாள் கழிச்சு அது நமக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு சூழல் வரும்பொழுது, ச்சே அன்னைக்கு நம்ம அப்படி அவன்கிட்ட பேசியிருக்க கூடாது, அவனை ஹர்ட் பண்ணியிருந்திருக்க கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம அவன்கிட்ட போய் சாரி கேட்கிறோம்னா, இப்ப வந்து நம்ம அந்த இடத்துல ஒரு உணர்ந்திருக்கிறோம். இப்ப அன்னைக்கு நம்ம செஞ்சதுக்கு வருந்துவதற்கான சூழலை மறுநாளே நமக்கு இறைவன் நம்மளுடைய ஆன்மால செலுத்துறதுனாலதான் அதை அனுபவிக்க முடியுதே தவிர, அது வந்து ஒரு ஜடப்பொருள். நேத்திக்கு காலம் அப்படிங்கிறது ஒரு ஜடப்பொருள். நேத்திக்கு நம்ம ஹர்ட் பண்ணதை எந்த ஒரு டிவைஸும் கேப்சர் பண்றதுக்கு கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கான இன்னொரு சூழலை எதுவும் இது பண்றது கிடையாது. ஆனா இறைவன் அப்படிங்கிறவன் இந்த தத்துவங்களுக்கெல்லாம் வேறாக இருந்து அந்த ஆன்மா அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை ஊட்டுறான், செலுத்துறான். அப்படி அவன் ஒருவனே அறிவு பொருள், பாக்கி எல்லாமே ஜட பொருட்களாக இருக்கிறது. இது ஜட பொருட்களை தொழிற்படுத்தி நாம் ஆன்மாவை உணரச் செய்யக்கூடிய ஒரு விஷயம். இந்த அறுசுவையையும் எப்படி ஒரு மனிதன் சுவைத்து தெரிந்து கொண்டு இது வேண்டும், இது வேண்டாம், இது புடிச்சிருக்கு பிடிக்கலங்கிற ஒரு நிலைப்பாடை அவன் எடுக்கிறானோ, அது போல ஆன்மாவானது அனைத்தையும் அனுபவித்து இனிப்பு கசப்பு போலவே வாழ்வில் இன்பம் துன்பம், அப்புறம் வந்து உழைப்பு சோம்பேறித்தனம் இங்க எல்லாத்தையுமே அனுபவித்து அப்புறம் அதுல இருந்து எதை நாம் சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அவன் வந்து புரிந்து கொண்டு சரியான அந்த இறைவன் ஆகிய அந்த அறிவு பொருளை சார்ந்து தனது திசையை செலுத்துவானாயின் அதுவே வந்து இந்த பிறவியின் நோக்கம் ஆகும் அப்படிங்கிறத இந்த பாட்டு வழியா நமக்கு மெய்கண்ட தேவநாயனார் அருளி செய்திருக்கிறாங்க. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டை இன்னொரு தடவை சொல்றேன். தத்துவங்கள் ஆறாறும் தம்மைத்தாம் என்று அறியா எத்தன்மை என்னில் இயம்பக்கேள், சுத்தமாம் ஆறு சுவையும் அறியாவே தம்மைத்தாம் கூறில் அவை இவை போல் கொள். அவை இவை போல நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
சிவாய நம.